உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, தெலங்கானா உள்ளிட்ட பத்து மாநிலங்களில் தொன்னூற்றாறு மக்களவை தொகுதிகளுக்கு இன்று நான்காம் கட்ட வாக்குப்பதிவு. ஆந்திரா மற்றும் ஒடிசாவில் சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக இன்று தேர்தல்.
கோவை, தேனி மாவட்டங்களில் இடி மின்னலுடன் நேற்றிரவு வெளுத்து வாங்கிய கனமழை. ஓசூர், கொடைக்கானல் மற்றும் உதகையிலும் பரவலாக பெய்த மழையால் தணிந்த வெப்பம்.
தேனி, விருதுநகர், திருநெல்வேலி உள்ளிட்ட ஆறு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. தமிழ்நாட்டில் இன்று முதல் வரும் பதினெட்டாம் தேதி வரை பரவலாக மழை பெய்யும் என வானிலை மையம் தகவல்.
பேரறிஞர் அண்ணா பற்றிய சர்ச்சை பேச்சுக்காக அண்ணாமலை மீது வழக்கு தொடர தமிழ்நாடு அரசு அனுமதி. மக்களிடையே மோதலை ஏற்படுத்தும் வகையில் பேசியதாக பியூஷ் மனுஷ் சேலத்தில் வழக்கு தொடர்ந்த நிலையில் நடவடிக்கை.
மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் ஆட்சியில் இந்துக்கள் இரண்டாம் தர குடிமக்களாக நடத்தப்படுவதாக பிரதமர் விமர்சனம். பாரதிய ஜனதாவிற்கு மேற்கு வங்கத்தில் மகத்தான வெற்றி கிடைக்கும் என்றும் பரப்புரை கூட்டத்தில் பேச்சு.
மோடி மீண்டும் பிரதமரானால் பழங்குடியினர், தலித் மக்கள் அடிமைகள் போல் நடத்தப்படுவார்கள். மகாராஷ்டிராவின் துலே தொகுதியில் நடந்த பரப்புரை கூட்டத்தில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே பேச்சு.
மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணி வென்றால் நாடு முழுவதும் ஏழைகளுக்கு இருநூறு யூனிட் இலவச மின்சாரம். தனியார் பள்ளிகளை விஞ்சும் அளவிற்கு அரசு பள்ளிகளை தரம் உயர்த்துவோம் என கெஜ்ரிவால் வாக்குறுதி.
ஃபேன் சின்னத்திற்கு வாக்களிப்பேன் என திருப்பதி தொகுதி வாக்காளரிடம் கற்பூரம் ஏற்றி சத்தியம் வாங்கும் வீடியோ வைரல். ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியினர் விதிமீறலில் ஈடுபட்டதாக பாஜக கூட்டணி விமர்சனம்.
శివుని సాక్షిగా, వినాయక శివుని సాక్షిగా, వినాయక సాక్షిగా, ముత్యాలమ్మ సాక్షిగా నా ఓట్లు, నా ఇంట్లో వాళ్ళ ఓట్లు అన్ని ఫ్యాన్ గుర్తు ఓటేస్తాము.
மக்களவைத் தேர்தலுக்கு பின் அதிமுகவில் மீண்டும் பிளவு ஏற்படும் என சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி ஆருடன். அதிமுக எப்போதும் இபிஎஸ் தலைமையில் தான் இயங்கும் என வைகை செல்வன் பதில்.
எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும், செங்கோட்டையன் அதுக்கு பொறுப்புக்கு வர வேண்டும் என்றெல்லாம் சொல்லியிருந்த செய்திகள் பத்திரிகைகளில் வந்திருக்கின்றன. எனவே அங்கே ஒரு மிகப்பெரிய பிளவு உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை நாங்கள் செய்ய மாட்டோம், ஆனால் பாரதிய ஜனதா கட்சி செய்யும்.
வந்து அது அவருடைய கற்பனை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மகத்தான தலைவராக எடப்பாடியார் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பொதுச் செயலாளராக செயல்பட்டு வருகிறார். ஆகவே அதில் எந்த மாற்றமும் இல்லை.
சேப்பாக்கத்தில் நடந்த ஐபிஎல் லீக் ஆட்டத்தில் ராஜஸ்தானை வென்ற சிஎஸ்கே அசத்தல் வெற்றி. புள்ளிப்பட்டியலில் மூன்றாம் இடத்திற்கு முன்னேறியதுடன் பிளே ஆஃப் வாய்ப்பையும் பிரகாசப்படுத்தியது.
நாகை தொகுதி எம்பி செல்வராஜ் உடல்நல குறைவு காரணமாக சென்னையில் காலமாகியிருக்கிறார். உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் சென்னை மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் நள்ளிரவு ஒரு மணி அளவில் அவரது உயிரானது பிரிந்திருக்கிறது. நாகை தொகுதியினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய செல்வராஜ் காலமாகியிருக்கிறார். நேற்று நள்ளிரவு அவரது உயிரானது சென்னையில் பிரிந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. சென்னையில் இருக்கக்கூடிய மியாட் மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டிருந்தார். உடல்நலக் குறைவு காரணமாக அவர் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் நள்ளிரவு ஒரு மணியளவில் அவரது உயிரானது பிரிந்திருக்கிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவரும் நாகை எம்பியுமான செல்வராஜ் காலமாகியிருக்கிறார். நாகை தொகுதியினுடைய எம்பி செல்வராஜ் காலமாகியிருக்கிறார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்காக உழைத்தவர், குறிப்பாக நாகை தொகுதிக்காக உழைத்த செல்வராஜ் உடல்நலக்குறைவு காரணமாக காலமாகியிருக்கிறார் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. நள்ளிரவு ஒரு மணி அளவில் அவர் காலமாகியிருக்கிறார். சென்னை மருத்துவமனையில் அவரது உயிரானது பிரிந்திருக்கிறது. நான்கு முறை மக்களவை எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களுக்காக பணியாற்றியவர் உடல்நலக் குறைவு காரணமாக பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவரது உயிரானது சென்னையில் பிரிந்திருக்கிறது. நள்ளிரவு ஒரு மணியளவில் அவரது உயிரானது பிரிந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் பாலமுத்துமணி. பாலமுத்துமணி, என்ன உடல்நலக்குறைவு காரணமாக பாதிக்கப்பட்டிருந்தார், இப்போ உயிரிழந்திருக்கிறார், விவரங்களை தெரிவிக்கலாம் நீங்க.
ஸ்ரீராம், நிச்சயமாக இந்த ஒரு காலையிலேயே ஒரு துயர செய்தியை நாம் கேட்பது வந்து இந்த நாகை மக்கள் மட்டுமின்றி தமிழகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்குமே ஒரு அதிர்ச்சியான சம்பவமாக உள்ளது. நாகப்பட்டினம் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் செல்வராசு உயிரிழந்த சம்பவம் அனைவருமே சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது என்றே கூறலாம். அதாவது நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதி ஒரு எம்பியாக இருப்பவர் வந்து திருவாரூர் மாவட்ட சித்தமல்லியை சேர்ந்த இவர் வந்து நுரையீரல் தொற்று காரணமாக அந்த மருத்துவ சிகிச்சையில் தொடர்ச்சியாக இருந்து வந்தார். மேலும் இது தொடர்பாக அந்த மருத்துவ சிகிச்சையில் இருந்த அவர் வந்து மருந்து மாத்திரைகள் உட்கொண்டு தொடர்ச்சியாக களப்பணி ஆற்றி வந்தார் என்றே கூறலாம். இந்த நிலையில கடந்த மே மாதம் ஒன்னாம் தேதி இந்த உழைப்பாளர் தின பொதுக்கூட்டத்துல மன்னார்குடியில் பங்கேற்ற அவர் வந்து ஆஹ் உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. இருந்த போதிலும் இவர் வந்து கடந்த இரண்டாம் தேதி சென்னை மியாட் மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில தொடர்ந்து சென்னை மியாட் மாநில சிகிச்சையில் இருந்த அவர் வந்து சிகிச்சை பலனின்றி நள்ளிரவு உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவம் அனைவருமே சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது என்று கூறலாம். கிட்டத்தட்ட நான்கு முறை நாகை நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று தற்போது நாகை நாடாளுமன்ற உறுப்பினராக பதவியில் இருக்கும் இவர் உயிரிழந்த சம்பவம் அனைவருமே சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது என்றே கூறலாம். இவருக்கு தொடர்ச்சியாக சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த போதில நேற்றும் அவரோட உடல்ல வந்து ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டதுக்காக கூறப்பட்டுச்சு. குறிப்பாக அந்த மக்கள் மற்றும் மருத்துவ நல்வாழ்வுத்துறை அமைச்சரும் நேரடியாக சென்று அவர் உடல் நலத்தை வந்து விசாரித்த நிலையில இன்று அதிகாலை அவரோட உயிரானது பிரிந்திருக்கிறது. இந்த சம்பவத்தை கேட்ட கட்சி தொண்டர்கள் வந்து கதறி அழும் சம்பவத்தையும் அவருடைய அந்த சோகத்தையும் நம்மால் வந்து உணர்வுபூர்வமாக பார்க்க முடிகிறது. மேற்கொண்டு இந்த இரண்டாம் தேதி சிகிச்சையில் இருந்த அவர் வந்து தொடர்ச்சியாக மருத்துவ கண்காணிப்பில் இருந்து வந்து தொடர்ச்சியாக அவருக்கு மருத்துவ குழுவினரால் தீவிர சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வந்தது. மேற்கொண்டு இந்த இவர் வந்து மக்கள் பிரச்சனைக்காக போராடியவர் என்றும் அதே போல இந்த கிடப்பில் இருந்த ரயில் உள்ளிட்டவற்றை இயக்குவதற்காக பலகட்ட போராட்டங்களை முன்னெடுத்தவர் என்றும் மக்கள் மனதில் நன்கு பதியப்பட்ட ஒரு எம்பி செல்வராஜ் வேட்பாளர் எம்பியாக இருந்த இவர் வந்து தற்பொழுது உயிரிழந்த சம்பவம் வந்து அனைவரையும் மிகப்பெரிய ஒரு சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. அந்த கப்பலுடையான் என்ற கிராமத்தில் பிறந்த இவர் வந்து அனைத்து தரப்பு மக்களின் மனதிலும் பதியப்பட்ட ஒரு எம்பியாக வலம் வந்துள்ளார். மேலும் நாடாளுமன்றத்தில் நிறைய மக்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுத்த ஒருவர் தற்பொழுது இழந்திருப்பது ஒரு மிகப்பெரிய இழப்பு என மக்கள் வந்து பேசக்கூடியதை நம்மால் கேட்க முடிகிறது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பாலமுத்துமணி.